வணக்கம். என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட சொல்ல போகிறது வந்து எனக்கு கஷ்டமாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கும் இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்றதுனால சொல்ல வரேன். அதாவது கொஞ்ச நாளாக என்னால் என்னுடைய ரொட்டீன், அதாவது நான் பொதுவாக தினம் பண்ணுற பயிற்சிகள், உடற்பயிற்சிகளை பண்ண முடியல. இது வந்து வேறு பல பல காரணங்கள்னால ஒரு மாதமாக பண்ண முடியல என்னால். ஆனால் வந்து திருப்பி ஆரம்பிக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இன்னமும் வந்து இடையூறுகள் நிறைய இருக்கிறதுனால திருப்பி முழுசாக ஆரம்பிக்க முடியல. ஆனால் அதுக்காக முயற்சி பண்ணாமல் இருக்கக்கூடாது. அதுதான் வந்து நான் சொல்ல விரும்புகிறது. நான் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி திருப்பி முயற்சி பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் 2 நாள் திருப்பி விட்டு போச்சு. ஆனால் அச்சச்சோ விட்டு போச்சேன்னு 2 நாள் கழிச்சு தான் நான் வந்து உணர்ந்தேனே, ரியலைஸே பண்ணேன். நம்ம வந்து 2 நாளாக முயற்சியே பண்ணலை, நம்ம பாட்டில் விட்டுட்டோம் அப்படின்னு மறந்து போச்சு அது ரொட்டீன்லேருந்து. அதனால இன்றைக்கி திருப்பி முயற்சி பண்ணும் அப்படின்னு வச்சுருக்கேன். அதனால் நீங்கள் வந்து எக்ஸசைசஸ், உடற்பயிற்சி வந்து எதனாலேயோ தடங்கள் ஏற்பட்டால் திருப்பி திருப்பி அதை ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வணக்கம்.